கர்த்தருடைய பரிசுத்த நாமம் மகிமைப்படுவதாக. பிரியமானவர்களே, நம்முடைய ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் உங்களை அன்போடு வாழ்த்துகிறேன். இந்த அருமையான இரட்சணிய சத்தம் நிகழ்ச்சியின் மூலமாய் இன்றைக்கும் நாம் சில நிமிடங்கள் மகிமையான தேவனுடைய வார்த்தைகளை நாம் தியானிக்க போகிறோம். கர்த்தர் நம்மை அற்புதமாக ஆசீர்வதிக்கப் போகிறார். எரேமியா தீர்க்கதரிசியின் புஸ்தகத்தில் பதினேழாம் அதிகாரம் ஏழாவது வசனம், கர்த்தர் மேல் நம்பிக்கை வைத்து கர்த்தரை தன் நம்பிக்கையாக கொண்டிருக்கிற மனுஷன் பாக்கியவான். இந்த வசனத்தை நம்ம பார்த்தோன்னா, கர்த்தர் மேல் நம்பிக்கை வைத்து இந்த உலக வாழ்க்கையில் நம்ம வாழ்கிற நாட்களில் நம்மை படைத்த நம்முடைய தேவன் மேல் நம்பிக்கையுள்ள ஒரு வாழ்க்கை வாழணும். இந்த உலகத்தில் நிறைய பேர் இந்த இதையோ நம்பிக்கொண்டிருக்கிறதான ஒரு நம்பிக்கை உள்ளவங்களாக இருக்கிற போது, உங்களையும் என்னையும் கர்த்தரை நம்பி வாழக்கூடிய ஒரு மகிமையான வாழ்க்கைக்குள்ளாய் கர்த்தர் கொண்டு வந்திருக்கிறார். நம்முடைய ஆண்டவராய் இயேசு கிறிஸ்துவை நம்புகிற ஒரு நம்பிக்கை, அவரே நம்முடைய இரட்சகர் என்கின்ற ஒரு நம்பிக்கை, அவரே நம்முடைய மேய்ப்பர் என்கின்ற ஒரு நம்பிக்கை. இப்போது தேவனுடைய வசனத்தின் மூலமாக நம்ம கர்த்தருடைய தன்மைகளை வாசித்து வாசித்து தியானித்து தியானித்து நம்ம வாசித்து தியானிக்கிற வசனத்தை நம்பி அதை வந்து உறுதியாய் பற்றி கொள்ளுகிற போது ஆண்டவர் நம்மை நடத்துகிற அந்த பாதை ரொம்ப ஆச்சரியமான பாதையாய் காணப்படும். இருபத்தி மூன்றாம் சங்கீதம் முதல் வசனத்தை நீங்கள் பார்த்தீங்கன்னா, கர்த்தர் என் மேய்ப்பராய் இருக்கிறார், நான் தாழ்ச்சி அடையேன் என்று சங்கீதக்காரன் சொல்லுகிறார். அந்த நம்பிக்கை, அந்த தேவன் மேலே வைத்திருக்கிறதான அந்த நம்பிக்கை. எசேக்கியா ராஜாவை பற்றி வேதத்தில் நம்ம வாசித்தோன்னா, அந்த எசேக்கியா ராஜா கர்த்தர் பேரில் வைத்திருக்கிற அந்த நம்பிக்கைக்கு ஒப்பாக யூத ராஜாக்களில் அவனுக்கு முன்னும் அவனுக்கு பின்னும் யாருமே இல்லை என்று சொல்லக்கூடிய அளவு கர்த்தரை அவ்வளவு உறுதியாய் நம்பிக்கொண்டிருந்த எசேக்கியா ராஜா. அதுதான் அந்த எரேமியா தீர்க்கதரிசியின் மூலமாய் கர்த்தர் இன்றைக்கு நம்மோடு பேசுகிற மிக முக்கியமான ஒரு காரியம். கர்த்தரை தன் நம்பிக்கையாக கொண்டிருக்கிற மனுஷன் பாக்கியவான் என்று சொல்லுகிறார். அவரையே நம்ம எல்லா காரியத்துக்கும் நம்பணும். எல்லா காரியத்திற்கும் இந்த உலகத்தில் நம்ம வாழ்கிற வாழ்க்கைக்கான காரியங்கள், இந்த உலக வாழ்க்கை முடிந்து நித்தியத்திற்கு போகிறதான காரியங்கள், இந்த உலக வாழ்க்கையில் நம்ம வாழ்ந்து கொண்டிருக்கிற நாட்களில் நமக்கு தேவையான சுகம், பலன், பாதுகாப்பு, அடைக்கலம், சந்தோஷம், சமாதானம், நம்ம வந்து நம்முடைய வாழ்க்கைக்கு தேவையான வாழ்வாதாரம், இப்படி ஒவ்வொரு காரியத்திற்குமே கர்த்தரையே நம்பணும், ஆண்டவரே நம்பணும். சில ஊழியக்காரர்கள் எல்லாம் தங்கள் பிள்ளைகள் தங்களிடத்தில் வந்து தனக்கு யாதாகிலும் ஒரு காரியம் வேண்டும்னு கேட்டுச்சுன்னா அவங்க முதல்ல சொல்கிற ஒரு காரியம் என்னென்னா, நீ முதல்ல கர்த்தரிடத்தில் அதை கேட்கணும், நீ ஆண்டவரை நம்பி அவரிடத்தில் கேட்கணும், அதன் பிறகு தான் என்னிடத்தில் அந்த காரியத்தை சொல்லணும். இப்படி நிறைய ஊழியக்காரர்களுடைய அந்த வாழ்க்கையின் அனுபவத்தை நான் கேட்டிருக்கிறேன். சிறு பிள்ளைகளாய் தங்கள் பிள்ளைகள் இருக்கும்போதே அந்த பிள்ளைகளுக்கான ஒவ்வொரு காரியத்தையும் அது கர்த்தரை நம்பி கர்த்தரிடத்தில் கேட்கத்தக்கதாக பழக்குவிப்பது, அந்த பிள்ளைகளை கர்த்தரை நம்பி வாழ்வதற்கு, கர்த்தரை சார்ந்து வாழ் வாழ்ந்து கொண்டிருப்பதற்கு அதை ஊக்கப்படுத்துவது. இந்த மாதிரி நம்ம செய்து கொண்டிருந்தோம்னா நம்முடைய பிள்ளைகளும் கர்த்தருடைய பரிசுத்தமான நாமத்தை நம்புவார்கள். நாம் நம்புகிற கர்த்தர் நிச்சயமாக நம்மை அற்புதமாய் நடத்துவார் என்கின்ற உறுதியோடு கூட நம்முடைய பிள்ளைகளையும் அப்படியே கர்த்தரை நம்புகிற பிள்ளைகளாக நம்ம உருவாக்கிட்டோம்னா அந்த பிள்ளைகளும் பாக்கியவான்களாய் இருப்பார்கள். நாமும் இந்த உலகத்தில் பாக்கியவான்களாய் வாழ முடியும். ஜெபிப்போமா? பரிசுத்தமான எங்கள் அன்பின் கர்த்தாவே, கர்த்தரை நம்பி வாழ்கிற ஒரு வாழ்க்கையை பற்றி இந்த வசனத்திலே நாங்கள் பார்க்கிறோம், அறிகிறோம். தேவரீருடைய பரிசுத்தமான நாமத்தை நாங்கள் நம்புகிறோம். கர்த்தாவே, நீர் நம்பிக்கைக்குரியவர். முழு இருதயத்தோடு நாங்கள் உம்மை நம்புகிறோம், நம்பிக்கையை அறிக்கை பண்ணுகிறோம். கர்த்தர் தொடர்ந்து ஆசீர்வதித்து வழி நடத்தும். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் வேண்டுகிறோம் பிதாவே, ஆமென்.